இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தகுதிக்கு ஏற்றாற்போல் கொடுக்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். கர்த்தராகிய ஆண்டவரின் சந்நிதியில் வெறும் கையோடு ஒருவனும் வரக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திலிருந்து அந்த ஆசீர்வாதத்துக்கு தக்கதாய் நீ கர்த்தருக்கென்று காணிக்கைகளை கொண்டு வர வேண்டும். அவன் அவன் தன் தன் தகுதிக்கேற்றபடி காணிக்கைகளை கொண்டு வர வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு எப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரோ அதிலிருந்து நான் கர்த்தருக்கென்று உற்சாகமாய் கொண்டு வர வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எங்கே கொண்டு வர வேண்டும்? கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஒருவேளை நிலத்தின் வருமானம் என்றால் நிலத்தின் முதல் பலன் மந்தையிலிருந்து தலையீற்று கொழுமையானவைகளை நான் கர்த்தருக்கென்று கொண்டு வர வேண்டும். தினசரி வருமானத்தை உடைய ஒரு நபராய், கூலி வேலை நபராய் காணப்பட்டால் அதிலிருந்து ஒரு பங்கை நான் கர்த்தருக்கென்று எடுத்து வைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். வார வருமானமாய் காணப்பட்டால் வாரத்தில் ஒரு முறை நான் கர்த்தருக்கென்று ஒரு பங்கை செலுத்த வேண்டும். மாதத்திலே உள்ள வருமானம், வியாபாரத்திலே உள்ள வருமானங்கள், தொழில் துறவிலே உள்ள வருமானங்கள் நமக்கு நிறைவாய் காணப்படுமே என்றால் அதில் அவனவன் ஆசீர்வாதத்திற்கு ஏற்ப என்று வேதம் சொல்லுகிறது. தன் தன் தகுதிக்கு ஏற்ப கொஞ்சமாய் பெற்றுக்கொண்டவன் ஆண்டவருக்கென்று அதிலே ஒரு பங்கை கொடுக்க வேண்டும். அதிகமாய் பெற்றுக்கொண்டவன் அதிலே ஆண்டவருக்கென்று அதிகமாய் கொடுக்க வேண்டும். ஒரு விசை ஒரு இள வயதுடைய ஒரு நபர் தன்னுடைய பிசினஸை ஸ்டார்ட் பண்ணினாராம். ஆண்டவருக்கு பயந்த மனிதன், கர்த்தருடையத்திலே ஆலோசனை கேட்டு நடக்கிற மனிதன். அவருடைய பிசினஸ்லே ஆண்டவர் நல்ல வருமானங்களை கொடுத்தார். அதிலே மாதத்திற்கு ஒரு முறை தசம பாகத்தை சரியாக எடுத்து வைத்தார். அவருடைய பிசினஸ் வளர்ந்து கொண்டே சென்றது. அதிக பிசினஸை அவர் அநேக இடங்களிலே ஆரம்பிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அது நிமித்தமாய் லட்சக்கணக்கான ரூபாய்கள் வருமானமாக வர ஆரம்பித்தது. அதிலே ஒரு பங்கை, தசம பாகத்தை அவர் சரியாக எடுத்து வைக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். இப்பொழுது ஒரு மாதம் என்று வந்தவுடனே ஒருவேளை 5 லட்சம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு தசமபாகம் கொடுக்க வேண்டி இருக்கிறது, இவ்வளவு கொடுக்கவா என்று ஒரு எண்ணம் வந்த உடனே அந்த இளவயதுடைய அந்த மனிதன் செய்த செயல்பாடு என்னவென்றால், அன்றன்றைக்கு என்ன லாபம் இருக்கிறதோ, என்ன வருமானம் இருக்கிறதோ அதிலே தசம பாகத்தை எடுத்து சரியாய் வைத்து கொண்டிருந்தார். இன்றைக்கு பல நாடுகளிலே தன்னுடைய பிசினஸை ஆரம்பித்து மிகப்பெரிய மனிதனாக காணப்படுகிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை எந்த அளவுக்கு ஆசீர்வதித்திருக்கிறாரோ அதிலிருந்து உற்சாகமாய் முழு மனதோடு கூட கர்த்தருக்கென்று நாம் கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் காலாகாலத்தில் உள்ள ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, தகுதிக்கு ஏற்றாற் போல நான் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். மாதம் 1000 ரூபாய் சம்பளம் என்றால் 100 ரூபாய் கொடுக்க வேண்டும். ஒருவேளை அதை தாண்டியும் நாம் கர்த்தருக்கென்று கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் நிறைவான நன்மைகளினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் அன்பு சகோதரனே, சகோதரியே, நான் கர்த்தருக்கு காணிக்கையை எவ்விதமாய் கொண்டு வருகிறேன்? ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்த அந்த அனுபவத்திலே நான் அதிகமாய் கர்த்தருக்கென்று கொண்டு வருகிறேனா, அல்லது நான் கர்த்தருக்கென்று கொடுப்பதிலே கருமித்தனம் பண்ணி கொண்டு நாம் இருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் உற்சாகமாய் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் அதிலே பிரியமுடையவராக இருக்கிறார். நீங்கள் முழு மனதோடு கூட கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் அதிலும் பிரியமுடையவராக காணப்படுகிறார். உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிக்கிறார். எப்படி அந்த இள வயதுடைய பிசினஸ்மேன் ஒருவரை கர்த்தருக்கென்று சரியாய் எடுத்து கொடுத்தாரோ, அதே போல நீங்கள் கர்த்தருக்கென்று உங்கள் பங்கை கொடுக்கின்ற பொழுது சகலவற்றிலும் ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்கிறார். இந்த பூமியிலே நீங்கள் மிகவும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள். அவன் வர வர மிகவும் பெரியவனானான், அவன் வர வர மிகவும் விருத்தியடைந்தான் என்ற வாக்குத்தத்தங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பலமாய் வந்து நிறைவேறும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.